வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சமையல் வந்து எங்கள் வீட்டு விழா சமையல். ஆமாங்க, எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனுக்கு காலையில் இட்லி பருப்பு வடை வச்சுட்டு கார சட்னி வச்சு சாம்பார் வச்சுட்டேன். மத்தியானம் ஃபங்க்ஷனுக்கு ஒரு இருபது மெம்பர் வராங்க. என்னுடைய மகன் வந்து ஹோட்டலில் வாங்கலான்னு சொன்னால், எனக்கு ஹோட்டலில் வாங்க துளி கூட விருப்பமே கிடையாதுங்க. ஏன்னா ஹோட்டலில் வாங்குறது வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து வைக்கிறது கஷ்டம் ஒன்று, நமக்கு தேவையில்லாத செலவுன்னு நான் மனசில் நினச்சேன். என் மகன் வந்து எனக்கு வேலையாகும்ன்ட்டு ஹோட்டலில் வாங்கலாம்னு சொன்னான். ஆனால் நான் வந்து அதை தவிர்த்துட்டு நம்மளே சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு ஆறு மணிக்கு தாங்க எழுந்திரிச்சேன். பதினோரு மணி ஃபங்க்ஷனுக்கு மட மடன்ட்டு நான் வந்து பருப்பை வந்து ரைஸ் குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து ரசம் ஒரு பக்கம் ரசப்பொடி வச்சுருந்தேன். அதை வச்சு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி ரசத்தை கூட்டி வச்சுட்டேன். பருப்பு வந்து எழுந்திரிச்ச பிறகு தாங்க ஊற வச்சேன். ஊற வச்சு ஒரு எட்டரை மணிக்கு பருப்பை அரைச்சி அதுக்குரிய தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ரெடியாக வச்சுட்டேன். பருப்பு சாம்பாருக்கு வெறு உரிய காய்கறியெல்லாம் கத்திரிக்காய், கேரட்டை போட்டு சாம்பாரையும் கூட்டி ரைஸ் குக்கரில் போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். நான் விட்டுட்டு ரசத்தை தாளிச்சும் செஞ்சிட்டேன். வடையை ஒரு பக்கம் வந்து வடையும் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மேல் தோலை நீக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு குக்கரில் ஒரு சவுண்டு வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு தண்ணியை ஃபில்டர் பண்ணி அதையும் வடைச்சட்டியில் நான் சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டேங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணியே நான் சேர்த்துட்டேன். நல்ல ஒரு ஹோட்டல் சுவை வாசனை தர்றதுக்கு சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் கால் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா பெரட்டி அந்த உருளைக்கிழங்கு வெந்தது இல்லைங்களா, அதில் ஒன்று ரெண்டாக வந்து நம்ம வதக்கி சேர்த்துருங்க. இதில் ஒரு முக்கியமான பொருள் தக்காளி, பெங்களூர் தக்காளி பொடியாக கட் உருளைக்கிழங்குல சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. மசிச்ச உருளைக்கிழங்கு ஹோட்டல் சுவையில் ரெடி ஆகிடுது. தயிர் பேக்கெட் கடையில் வாங்கி அப்படியே ஊற்றி வச்சிட்டேங்க. அவ்வளோன்னாங்க இருபது பேருக்கு மேலே இந்த சாப்பாடை பத்தும். நான் ரைஸ் குக்கரில் பெரிய ரைஸ் ரெண்டு கிலோ பிடிக்கிற மாதிரி அதில் வந்து ரைஸ் அரிசியை கழுவி போட்டு ஊற வச்சுருந்தேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் அதை ஆன் பண்ணி விட்டுட்டேன். அருமையாக சூப்பராக எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நானே சமைச்சேன்.
சமையல். எல்லாருமே ருசியாக இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதே என் மகன் வந்து ஏன் சமைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. ஆனால் வந்து நானே சமையல் முடிஞ்ச பிறகு ஹோட்டலில் சொல்லியிருந்தால் மூவாயிரரூபா செலவாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீட்டிலேயே பண்ணுறதுனால ஐநூறுரூபாக்குள்ளே நம்ம சமையலை ஈஸியாக சுலபமாக முடிச்சிடலாம். வீட்டில் இருந்த பொருட்களை வச்சு எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனை நான் நல்லாவே செலிப்ரேஷன் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து வந்து சிப்ஸு மட்டும் கடையில் வாங்கிட்டோம். அப்பளம் சாப்பிடும்போது பொரித்து எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. வேஸ்ட்டாக நம்ம கா ஹோட்டலில் வாங்குறது உடம்புக்கு கெடுதி மட்டும் இல்லை, சுவை எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஒரு மணி நேரத்தில் இத்தனை ஐட்டங்களும் நான் செஞ்சு முடிச்சிட்டேங்க. ஃப்ரீயாக தான் இருந்தேன். ஆனால் நல்ல சிறப்பாக ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னங்க, ரெஸ்ட்டு தானே. ஓய் இந்த மாதிரி ஹோட்டலில் தவிர்த்துட்டு நம்மளே சமைச்சு நம்ம வர விருந்தாளிக்கு சமையல் போடும்போது சிறப்பாக தான் இருக்கும், அருமையாகவும் இருக்கும், மிச்சமும் படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹோட்டலில் நம்ம நிறைய காசு கொடுத்து நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கினா கூட சின்ன டப்பாவில் தாங்க காயும் குழம்பும் பத் கொடுக்குறாங்க. அது ஒரு ஆளுக்கு கூட சரியாக திருப்தியாக சாப்பிட முடியாது. நம்ம வீட்டில் செஞ்சதுனால வந்தவங்களுக்கு தாராளம் தாராளமாக நம்ம உபசரித்து நம்ம உணவுகளை பரிமாறலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.